Welcome to KMC roofing. நம்ம இன்றைக்கி பார்க்கக்கூடிய சைட்டு தஞ்சாவூர் மாவட்டம் திருவையாறில் பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு முன்னாடியும் சைட்லேயும் கேரளா மாடல் Roofing, உள்ளே ஓடும் மேலே வந்து ஓடு மாதிரி இருக்கிற ஷீட்டும் வச்சு 25 வருஷம் வாரண்டியோட அழகான முறையில் அமைச்சு கொடுத்துருக்கோம். அதை பற்றி நம்ம இன்றைக்கி இந்த வீடியோ பதிவில் பார்க்கலாம். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் பார்க்குறவங்க ஃபாலோ பண்ணாமல் இருந்தால் ஃபாலோ பண்ணிட்டு பாருங்கள். எங்களோட Roofing சம்மந்தப்பட்ட ஃபோட்டோ பார்க்கணும் அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் வந்து ஃபோட்டோஸ்க்கான லிங்க் கொடுத்துருக்கோம். அதை டச் பண்ணிங்கன்னா இந்த Roofing சம்மந்தப்பட்ட எல்லா ஃபோட்டோவும் நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஆக்சுவலாக இந்த கஸ்டமர் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளை யூடியூப்பில் தான் பார்த்து வந்து காண்டாக்ட் பண்ணாருங்க. ஸோ நம்மளோட வீடியோஸ் எல்லாமே ரொம்ப நாளாக பார்த்துட்டு இருந்த ஃபாலோவர் தான். ஆக்சுவலாக இவரோட பேர் பார்த்தீங்கன்னா வில்சன். இவர் வந்து பார்த்தீங்கன்னா மிலிட்ரியில் இருக்கார். ஸோ இவருக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த Roofing ஒர்க் வந்து நம்ம பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த ரூஃபிங்கோட காஸ்ட் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு 14 லட்ச ரூபா பட்ஜெட்டில் வந்து பண்ணியிருக்கோம். ஸோ அந்தளவுக்கு வந்து ஹைலைட்டடாக இதில் வந்து நிறைய வந்து மெட்டீரியல்ஸ் அண்டு நிறைய வந்து ஒர்க் வந்து பண்ணியிருக்கோம். ஸோ அது என்னென்ன அப்படின்னு நான் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக சொல்கிறேன், நீங்கள் பாருங்கள். ஆக்சுவலாக இதில் பார்த்தீங்க அப்படின்னா உள்ளே வந்து clay tile போட்டிருக்கோம், மேலே வந்து ஷீட் போட்டிருக்கோம் இல்லையா. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மேலே இருக்கிற ஷீட்டுக்கு வந்து 25 இயர்ஸ் வந்து வாரண்ட்டி இருக்குதுங்க. அது வந்து கம்பெனி சைட்லேருந்தே அவங்க அஃபீஷியலாகவே கொடுத்துட்றாங்க வாரண்ட்டி 25 வருஷத்துக்கு அப்படின்னு சொல்லிட்டு. உள்ளே பார்த்தீங்கன்னா இந்த clay tile வந்து நாங்கள் வந்து கேரளா ஸ்டேட்டில் வந்து வாங்குறதில்ல, கர்நாடகா மாநிலத்தில் வந்து வாங்குறோம். இதோட அட்வான்டேஜ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஓடு வந்து அவ்வளோ ஈஸியாக வந்து உடையாது, நல்லா ஸ்ட்ராங்கான ஓடு. ஏன் நான் அதை சொல்கிறேன் அப்படின்னா, ஃபார் எக்ஸாம்பிளுக்கு நிறைய பேர் வந்து Roofing பண்ணுறீங்க, சில கொஞ்ச நாள் கழித்து ஓடு தப்பு தப்புன்னு பிடிங்கிட்டு விழுந்து உடையுதுன்னு சொல்லிட்டு என்னை காண்டாக்ட் பண்ணி என்ன இந்த மாதிரி Roofing பண்ணோம் ஒரு இடத்துல இந்த மாதிரி பிரேக் ஆகி விழுதுன்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கான காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, கேரளா ஸ்டேட்டில் தயாரிக்கிற ஓடை விட கர்நாடகா ஸ்டேட்டில் தயாரிக்கிற ஓடு ரொம்ப வந்து ஸ்ட்ராங் அதிகம். ஸோ அதனால் என்ன ஆகுதுன்னா, ஏரோ கிராக்கு வந்து அந்த கேரளா ஸ்டேட்டை தயாரிக்கிற ஓடில் ஏர் கிராக் இருந்துச்சு அப்படின்னா அது வந்து 4 வருஷம் 5 வருஷம் கழித்து கூட புடிங்கிட்டு விழுந்து உடையும். ஸோ அதுக்கான காரணம் இதுதான் அப்படின்ட்டுலாம் சொல்ல முடியாது, எப்போனாலுமே பிரேக் ஆகி விழுந்து உடையுங்க. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா கர்நாடகா மாநிலத்தில் வாங்குற ஓடை தான் வாங்கி பண்ணுறோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா பைப்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா காமனாக எல்லாமே அப்பல்லோ MS pipe வந்து யூஸ் பண்ணுறோம். இதோட அட்வான்டேஜ் பார்த்தீங்க அப்படின்னா ஈஸியாக மற்ற மட்டி பைப்புன்னு சொல்லுவாங்க, செமி காயில், இது வந்து காயில், அது வந்து செமி காயில்னு சொல்லுவாங்க. ஸோ வந்து பார்த்திங்கன்னா செமி காயில் யூஸ் பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக சீக்கிரமாக பைப்பு துருப்பிடிச்சி போயிடும். ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா கிலோவுக்கு 10 ரூபா கம்மி, 10 ரூபா 15 ரூபா வரைக்குமே கம்மியாக கிடைக்குது. ஆனால் நாங்கள் அந்த மாதிரி பண்ணுறதில்ல. என்ன மெட்டீரியல் போடுறோமோ அதுக்கு உண்டான காசும் லாபமும் உங்ககிட்ட வாங்கிக்கிறோம். நாங்கள் வந்து மெட்டீரியல், அதாவது மெட்டீரியலையும் காம்ப்ரமைஸ் பண்ணுறதில்ல, ஒர்க்குலேயும் காம்ப்ரமைஸ் வந்து பண்ணுறதில்ல. என்ன காசு தேவையோ அதை வாங்கிக்கிறோம், நீட்டாக வந்து வேலை செஞ்சு முடிச்சு கொடுத்துறோம். இதுதான் எங்களோட வந்து அந்த ஒயிட் கலராக டிசைன் கொடுத்துருக்கேன் பார்த்தீங்களா, இந்த டிசைன்லாம் பார்த்தீங்கன்னா தாம்சன் பிராண்டு, அதாவது மல்டி வுட்டுன்னு சொல்லுவாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா இதுலேயே நிறைய குவாலிட்டி கம்மியான மெட்டீரியலும் இருக்குது. ஸோ நாங்கள் வந்து இது வந்து மல்டி வுட் அப்படிங்கிற மெட்டீரியல் யூஸ் பண்ணுறோம். அதனால் என்னென்னா ஸ்ட்ராங்காக இருக்கும், அவ்வளோ ஈஸியாக வந்து உடையாது, ஃபிசிக்கல் டேமேஜ் பண்ணக்கூடாது. பட் ஆனால் விண்டு ஃபோர்ஸுக்கோ நேச்சுரல் டேமேஜுக்கோ இது வந்து ஒன்றும் ஆகாதுங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஸ்க்ரூ மேலே வந்து நாங்கள் வந்து அலுமினியம் கோட்டட் ஸ்க்ரூ யூஸ் பண்ணிக்கிறோம். அதில் எக்கச்சக்க கம்பெனிஸ் இருக்குது. அதில் ஒன்று பார்த்தீங்கன்னா ஸ்பெசிஃபிக்காக கொரோஷீல்டு அப்படின்னு ஒரு கம்பெனி இருக்குது. அந்த கம்பெனி ஸ்க்ரூ தான் வந்து பயன்படுத்துகிறோம். பாருங்கள் எவ்வளோ ஸ்க்ரூ போட்டிருக்கோன்ட்டு. இந்த அளவுக்கு போட்டால் தான் விண்டு ஃபோர்ஸையும் தாங்கும், டக்கினும் நீட்டாக இருக்கும், அந்த தூக்கிட்டுலாம் தெரியாது. அவ்வளோ ஸ்க்ரூ யூஸ் பண்ண வேண்டியதாக இருக்குது. கிட்டத்தட்ட ஸ்க்ரூவே பார்த்தீங்கன்னா 10 ரூபாய்க்கு மேலே வருதுங்க ஒரு ஸ்க்ரூவே. அது கீழே இறையிறதுலேருந்து மரம் போகிறதுலேருந்து இங்கே இவ்வளோ ஸ்க்ரூ யூஸ் பண்ணுறதுலேருந்து அவ்வளோ வேஸ்டேஜஸ் அதிகம். இப்போ கேரளா மாடல் ரூஃபிங்னாவே இந்த கார்னர் கட் பண்ணுறது, ஓடோ பைப்போ ஷீட்டோ ஸ்க்ரூஸோ எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா வேஸ்டேஜஸ் வந்து அதிகம். இது காமனாக வந்து இந்த தொழில் இருக்கிற ஒரு மேட்ரு தான். ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து நல்ல குவாலிட்டியான மெட்டீரியல் யூஸ் பண்ணுறோம். ப்ளஸ் பார்த்தீங்கன்னா நல்ல ஃபினிஷிங் பண்ணுறோம். அப்படிங்கிறப்ப எங்களால் வந்து பார்த்திங்கன்னா போட்டி விலைக்கு வந்து பார்த்திங்கன்னா கம்மி காஸ்ட்டுக்கு வந்து எங்களால் Roofing மற்ற கம்பெனியை விட கம்மியாக கொடுக்க முடியல. நான் இந்த வீடியோ வகையில் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, உங்களுக்கு காஸ்ட்டு முக்கியமாக இருக்குது, பட்ஜெட் பார்க்குறீங்க அப்படின்னா நீங்கள் வேறு கம்பெனியில் வந்து Roofing பண்ணிக்கோங்க. எனக்கு காசு 10 ரூபா சேர்ந்து போனாலும் பரவாயில்ல, வேலை நீட்டாக இருக்கணும், குவாலிட்டியாக இருக்கணும், காசை பற்றி கவலை இல்லைங்க, வேலை நல்லா செஞ்சு கொடுங்க அப்படிங்கிற கஸ்டமராக இருந்தால் மட்டும் KMC roofing வந்து கான்டாக்ட் பண்ணுங்கள். தமிழ்நாட்டில் எங்கே இருந்தாலும் சரி மினிமம் 600 ஸ்கொயர் ஃபீட் இருந்தால் போதும். இந்த மாதிரி Roofing வந்து நான் உங்கள் இடத்துக்கு வந்து அமைச்சு கொடுத்துறேங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்த அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.